என்னடா ஏய் என்னடா கெடா கொழுப்பு மாதிரியே கேக்குது.
எரும மாடு எரும மாடு பொம்பளை பிள்ளை குண்டிய பிடிச்சிட்டு அமுக்க. ஏய் ஏ முருகா, இவ்வளவு நேரம் எந்திரிச்சியா நீனு? குண்டி அமுக்கையில ஜூம் பண்றியா?
ஏ நல்லா இருக்கடா, சேகதியில வளப்படாத மாதிரி.
தொலைச்சு விடுவாங்க தொலைச்ச. அம்மாள் நீங்களும் இப்படி கட்டி பிடிக்கிறீங்களா?
வாலிபாய்ங்க ப்ரோ. கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்,
ஏ கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான் கும்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
மனசோடுது நெஞ்சிலுக்குத்தான், ஊரெல்லாம் கேட்டுங்க உங்க நம்பி கும்பாபிஷேகம்.
ஏ கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான் கும்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
ஒன்ன பத்தவள பார்த்தா கோவில கட்ட வண்டி ஆத்தா,
ஒன்ன வந்தவன பார்த்தா கோயிலே கட்டு வண்டி ஆத்தா.
ஒன்ன பத்தவள பார்த்தா கோவில கட்ட வண்டி ஆத்தா. என்னம்மா பெருசா பேசு, நீ என்ன பண்ண போற?
ஏன் நீ என்ன பண்ணி கிரிப்ப?
ஓடி மயிர் மகனே.
ஏ போட இந்த மாவனே வாயை பிடிச்சு கிழிச்சு போட்டாடே. என்னடா
திருப்பை மகளை அரைஞ்சு விடுற மயிர் மகன். ஏ எச்சப் மாடை வச்சு என்ன காளி பண்ண பார்க்கறாங்க. ஏய் பொம்பளையா சான்சினா வாடா. ஆனா வீட்டுல வீட்டுக்காரன் என்ன பாடுபடுவியான்னு யோசிக்கிறேன். ஓ நல்லா கப்ளிங்க.
என்னடா எல்லாம் கப்ளிங்கா போட்டுக்கிட்டு அப்ளிங்காண்டுக்கிட்டு.
ஆனா இதெல்லாம் நல்லா இருக்கும்டா.
ஏய் ஏய் என்ன இதெல்லாம் நல்லா இருக்குன்னா எதுக்கு சொல்லிட்டு இருக்கா? டேய் மணிகண்டா, வெட்டிய நொறுக்கி விடுவேன், ஒழுக்கமா கேளு.
அண்ணா இந்த கப்ளிங்னா என்னண்ணே ரொம்ப நாள் சந்தேகமாவே இருக்கு.
ஏன் லைட் அடிச்சு பார்த்துட்டு போயிடும் என்ன மைனே? இங்க இருக்கக்கூடிய நீதிமான்கள் எங்க அண்ணன் தம்பி மத்தியில என்னை சொல்ற எம்கேஆர் ஒரு ஆளு மயிரான்.
அப்புறம் நீ என்ன ஆளு மயிரான்னு தான் கேட்பேன். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளு மயிராடா? டேய் கொந்தளிங்க ரசிகர்களா என்ன பண்ணுவீங்க?
அவன் கொந்தளிக்க மாட்டான். என்னை மதுரான்னு சொன்ன. ஏ எதிர்த்து வீட்டுக்கு போங்கடா, எரிச்சு விடுற மயிறு. நீங்களாம் பள்ளிக்கூடத்துல படிச்சு புழு புழுன்னு இருக்கு மயிறு.
ஏய் என் டார்லிங் ரோஹித்
எல்லாம் பெரிய ஆள், எத்தனை பொம்பளை குடிய கெடுக்க போறான் அவன்.
அவங்கெல்லாம் அனுபவமானவங்க, என் இளைஞர்கள்லாம் கைதட்டலாம். இவங்க பாரு மூணு கூட படிக்க மாட்டாங்க. ஏன் இவன் என்ன?
நிலா கைது பாடையில அங்க கூட கை தட்டல, இவங்க உட்காந்து கை தட்டுறாங்க.
ஏய் அடியே உன்னை நான் தூக்கி போட்டு பொழந்துரு மிச்சி.
என்னடா ஏய் ஏய் ராதா, உன்னை தூக்கி போட்டு கிழிச்சு விட.
பச்சை பையில உட்காந்துருக்கேன், நிலா காயுது மயத்தை புடுங்குதுன்னு வர்றேன். என்ன வர்ற? நான் மம்பட்டி எடுத்து முதுகுல வெட்டி எறிஞ்சு மயிறு மாலை.
உனக்கு மம்புட்டி தான் வேணும், எனக்கு கையே போதும். புட்டு தண்ணா குன்ன குடிக்க அண்ணன் காவடி எடுத்துக்குவேன்.
இல்ல இளவட்ட கல்லு மாதிரி இந்த
என்ன பண்றது, நீ தினமும் வத்தலும் தொத்தலுமா சந்திச்சுன்னா பாக்குற புள்ள இளவட்ட கல்லாதான் தெரியும்.
அடியே செவரொட்டி கீழே
ஏய் வாயை பிடிச்சு குளிச்சு விடுவேன். உனக்கு வாய்க்கு வந்த வாசனை பேசுறேன்.
ஏ ஓடி மொத்தா
போட
அண்ணே, இளவட்டக்கல்ல தூக்குனதை நான் பார்த்ததே இல்லைண்ணே. தூக்குனேன்.
கடப்பாரி எடுத்து மெம்பி விடு. அவன் ஆடுறான்.
முகரே பராம மூச்சு பிடிச்சி சாவறதுக்கா என்ன பண்ணுவேன்?
என்ன செஞ்சு விடுவ?
இந்த மேடையில நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ நல்ல ஆம்பளை, என்ன செய்யற பாப்போம்.
என்ன பண்ணுவ? உன்னை செய்ய முடியாது, மாத்திரை ஓடல.
அப்ப தோத்துட்டு போ, அப்ப தோத்துட்டு போ. திருச்சி விஜிக்கு ராதாகிருஷ்ணன்.
ஏட்டா அது நாடகமா பிட்டு படம்? ஹலோ கலையரசி, மைசெட் கொஞ்சம் லைட் ஆஃப் பண்றீங்களா?
கொஞ்சம் நிப்பாட்டுங்களை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் நீர் சோதனை பண்ணிக்க. எவன் கூடி கட்டாலும் இங்க வர்றான் அவன் மண்டை நான் தீர்ந்து போன தீர்ந்து போன.
என்னத்தை நினைச்சு சிரிக்கிறேன்னு தெரியல.
ஒரே விஷயம், ஒரு கலைக்காக உங்களை பேசுறேன் விஜி.
அதே மாதிரி நான் கலைக்காக பேச மாட்டேன். மேடையில பேசுற அத்தனையும் உண்மை. பேசு.
ஆம்பளை ஆயிரத்தெட்டு குட்டிச்சவர் தாண்டுவான்.
நான் ஆயிரத்தி ஒன்பது குட்டிச்சோறு தாண்டுவேன்.
எத்தனை
ஆயிரத்தி எட்டு தான் தாண்டுவீங்க, நான் ஆயிரத்தி ஒன்பது தாண்டுவேன்.
செவரு இடிஞ்சிட முடியும் மயிர் மலை.
இடிட்டோம் முடியாது, எதுக்கு இருந்துகிட்டு?
எத்த தண்டு
எது
இருந்தாலும் ஆம்பளை பேத்தறிஞ்சிருவேன்.
என்னத்த
என்னத்த செஞ்சு
இதுல பப்புன் டான்ஸ மாத்தி போட்டான். விஜிக்கு ஜோடியா மணிகண்டே வர வேண்டியது. ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போனா
என்ன பண்ணுது? குண்டியே இல்லாத பொம்பளைய பார்த்தாலும் குண்டி இல்லைங்கிறீங்க. ராதா
பத்து மாசம் சுமந்து பெற்ற தாய்.
யாரு?
ஏய் பேச விட்டு செகுல அரைஞ்சு மயிர் மாலை.
ஏய், என்ன பேசுவ?
பேச விட்டு பேசுங்க. இவங்க என்ன சொன்னாங்க? எம்கேஆர் என்ற பேச்சு தப்பிச்சிருவேன்னு சொன்னாங்க.
பேசு.
நான் பேசுன அப்புறம் நீ பேசுறீங்களா?
சரி பேசுங்க.
ஆம்பளை
பொம்பளை
இது எதிர்கட்சிக்கார சதி.
புரோ.
ப்ளோ.
அடியே அடியே கண்டாரு. புரோனா லேடிஸ்க்கு என்ன சொல்லு?
அந்த ப்ரோனா நாங்க உள்ள போட்டுக்க ப்ரோ.
அடே இவன் இட்லி வைக்கிற ஒப்பலையா இருப்பா உனக்கு. ஓஸ் அடே நீ கப்ளிங் நீ
அண்ணே நான் லென்த்துனே.
பெட்டி வாசிக்காத பப்புனாவா?
அங்கே வார இந்த கம்மா கண்டைய. ஏய் சேரு உடஞ்சு வச்சுனா செருப்பு. ஏய் குதிச்சு குதிச்சு குச போறானப்பா.
சீ, யாரு குசு போட்டது?
என்ன பேசுறாலும் பேசுவேன்.
நான் எதை வேணாலும் பேசுவேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ லடிங்கிறீங்களா?
விடுங்குற நான்
தும் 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 தும்.
தும்முள்ளுள்ளும்.
கட்டலப்பு கட்டலப்பு
கட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு.
இருக்கு முண்டை.
என்னண்ணே ரூமுக்குள்ள பேசுறதெல்லாம்
உன்னோட சேர்ந்தா நானும் இப்படிதான் ஆகணும்.
ஆனா பார்க்குற ஆளு பூரா லூஸா தெரிய போறிய. நீ போறது நல்லது, இவளை குள்ள போறேன்ப்ப. ஆ ஏய் நீ என்ன மச்சா சிரிக்கிற? ஆடியன்ஸ் சிரிக்கிற வர வர விஜய் டிவி மாதிரி ஆகி போச்சாடா.
அதுலயும் விஜய் டிவி தான் வருது.
ஏய் உடனாக்கு முண்டை
ஏய் வாடா மொனனாக்கு பீத்தி நீ.
விஜய் டிவி விஜய் டிவின்ற. ஏய் உன்னை பார்க்கும்போது அப்படியே கழுத்தரிப்பன் சேவை மாதிரியே இருக்க மாட்டேன்.
உன்னைய பார்க்கல செவுத்துல அடிபட்ட பள்ளி மாதிரி இருக்க.
ஆம்பளை இல்லைன்னா
பொம்பளை இல்லைன்னா ஆனா நீ பேசுறத நான் பேசுறேன், பேசு.
பேச விட்டு பேசிட்டாடா.
என்னத்த புடலங்கா கிணிக்க போறியா? பேசு.
ஆம்பளை சொல்றேன்ல,
அந்த மாதிரி பொம்பளைங்க சொல்லுங்க.
சொல்றேன்
சொல்றேன்.
லோல் பட்டு
அல்லல் பட்டு
துயரப்பட்டு
இதெல்லாம் சென்சார் கட் பண்ணுங்க. அவனை ஒரு காஞ்சி போட்டான்.
அவன் ஏய் இவங்க ஏய் சத்துன்னு எரிஞ்சுருண்டா.
ஏய் நான் பாவாடை தூக்கி காமிச்சு போடுடா, ஒழுங்கா உட்காரு.
ஒண்ணுமே இல்லை அவன் கத்துறாங்க. இருடா பாவாடை தாங்கி காட்டினேன்னா அவன் ஏடிஎம்ல காசு எடுத்து.
அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பல பேர்த்த பேச்சு வாங்கி இந்த காசை சம்பாரிச்சு வீட்டுல வந்து கண்ணீர் சிந்த கொடுக்கக்கூடிய ஆம்பளை மரியாதை வச்சு ஒரே
ஏடி
நீ கஷ்டப்பட்ட லட்சணம்.
வார்த்தையில சிவகங்கை மாவட்ட டிரான்ஸ்பார்த்தே ஆஃப் பண்ணிட்டேன். ஏ ராதா
உன் ஆண் வர்க்கத்தை பாரு. நீ கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி மேடையில அவமானப்பட்டு டே ராதா.
யாரு அதே என் தம்பிய எங்க அண்ணன் தம்பி கூப்பிட்டா நாங்க கவலையே பட மாட்டோம். அண்ணன் பயலு
ஆமா, அண்ணன் பையனா அப்புறம் அண்ணிங்கி வேண்டிய போட்டுக்கிட்டு
நீலாம் போயிடாத உன்னை சிறையாக்கிறாங்க, பிரச்சனை என் குடும்பத்துல பாரு, என் தம்பியை பாரு, எங்க கையில ஏத்தி சொல்லிட்டு கத்திரியா போடுறாங்க.
ம் சிறையும் சிட்டாலும் ஏய் அட கையில இறக்குடு நீனு.
ஏய் அவன் திருப்பி வச்சு லைன் எடுக்கிறேன். வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உழைப்புக்கு சிறந்தவன் ஆம்பளை. ஆனால் வீட்டில் உட்கார்ந்து சீரியலை பார்த்து கொண்டு வர்ற ஆள்கிட்ட பூரா லோன் வாங்கி தர்ற பொம்பளை. நோட்டீஸ் பாயிண்ட். சிரிக்காதியத்தா, சிரிக்காதீங்க. லோன் வாங்கிட்டு இருக்க, அப்போ லோனுக்காரன் வந்தானே வீட்டுக்குள்ள போய் போரையை பத்திக்கிட்டு குது குதுன்னு வருதுன்ற. வலி வேதனை எல்லாமே உலகத்துல அறிந்து சம்பாதிச்சு வந்து கொடுத்தாலும் சிக்கனமாக நடத்த தெரியவில்லை ஒரு சில பெண்களுக்கு.
ஓஹோ,
ஆனால் மனைவி சிக்கனப்படுத்தாட்டாலும் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
தூக்கு மாட்டி சாவு.
இருங்கடா, மரம் சாஞ்சு போகும்டா. பங்காளி இரு பங்காளி, நான் எதுக்கு வந்தேன், நீ வந்து பேசு. நான் ஒரு ரவுண்டு சிவகங்கை மாவட்டத்தை ரவுண்ட் அடிச்சு வரேன். என் ஆம்பளை எதுலையுமே சலித்ததில்லை. இந்த மாவட்டம் மட்டும் கிடையாது, இந்த தமிழகத்திலே என் தமிழன் ஆண்களுக்கு வீரம் அதிகம்.
லென்த் ஓஸ்
பேசிட்டீங்களா ராதாகிருஷ்ணா? ஏன்டா துரு பிடிச்ச ஓசை வச்சுக்கிட்டு லென்த்து லோசு முண்டை.
பெருத்த ஆம்பளமே.
ஏய் நீங்க பேசுங்க குஞ்சுதா கோழி.
ஏய் பேசிட்டீங்களா? அப்படி நில்லு செத்த நேரம். இவங்க அப்படியே ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பளத்தை கொண்டாந்து பொண்டாட்டி கையில கொடுக்குறாங்களா? நாங்க புல்லு புல்லுன்னு ரிமோட்டை வச்சுக்கிட்டு வீட்டுல உட்காந்து சீரியல் பாக்குறாங்க. அட ஏன்டா மொன்ன பையன பேச்சு பேசுற. என் பெண்கள் கூட்டம்னா நூறு நாள வேலைக்கு போய் புருஷனை வந்து பேணி காக்குற பெண்கள் இருக்காங்க. ஏத்தா நீங்க எதுக்கு இப்படி சும்மா உட்காந்துருக்கீங்க? உங்களை தானே பெருமையா பேசியிருக்காங்க.
வாயை உதறிட்டு வீட்டுக்கு போங்க.
ஆயமுறை வெங்காயம். கொரோனான்னு ஒண்ணு வந்தப்ப எத்தனை ஆண்கள் வேலைக்கு போனீங்க? அத்தனை ஆண்கள் வீட்டுல இருந்தீங்க. பெண்கள் நாங்க சிறுவாடு சேர்த்து வச்சு ஆம்பளைக்கு அஞ்சரை போட்டிக்குள்ள இருந்து அடுக்கு பானையில இருந்து புளி பானையில இருந்து எடுத்து கொடுத்து காசு கொடுத்து உதவிய பொம்பளை நானு. உன் அம்மாவா இருக்கட்டும், உன் அக்காவா இருக்கட்டும், உன் பொண்டாட்டியா இருக்கட்டும், நாளைக்கு உனக்கு பிறக்க போற பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பெண்கள் இல்லைன்னா சரி, பெண்கள் மட்டும் இல்லைன்னா, பெண்கள் வாடலைன்னா ஆம்பளை நீங்க செத்து போயிருவீங்க. பேச்சு பேசுற போடலாங்க பேச்சு. ஆளை பாரு,
நல்ல கொஸ்டின் தான். பொம்பளை வாடை, பொம்பளை வாடை இல்லைன்னா சத்துவா? நல்லா டொங்கஸ் தான்.
முடியுமா உன்னால?
ஏய் ஏய் மயிர் மலை, நான் பே நீ பேசும்போது நான் பேசுனா, நீ பேசும்போது நான் எப்படி ஜென்டில் அதே ஆம்பளை
என்ன மகனே? ஏய் நீ பேசும்போது நானும் ஜென்டில் கேள தான் நின்னேன். என்னத்துக்கு மயிறு பொம்பளை மட்டை பொம்பளைங்கிற?
இங்கிட்ட வாடி குத்தாடி மலை.
போட வெங்காயம் மகனே.
பொம்பளை வாடை இல்லாம ஆம்பளை வாடணும். கணேஷ் கோயிலை போட்டு உனக்கு கிஸ் அடிச்சானா நீ க்ளோஸ்.
சி
சிறுநாய் பீ வாட வரும்.
சி
சி கிடையாது, எல். என்ன வாட? நீ மலர்களை போல் வாட, உன் கணவன் ஏட்டுக்குள்ளே உன்னை தேட, ரெண்டு பேரும் முகச்சாட பிறக்கும் நல்ல பிள்ளையா சாட.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த மக்களே, கைத்தட்டுங்கள்
ஏய், வாய மூடுறா வெங்காயம்.
பன்னெண்டு மணி நேரம் யோசிச்சு வந்துட்டேன்.
சிங்கங்களே.
பெரிய வசனம் பொழந்து கட்டிட்டான். கூனி பூ
பெண்கள் நீ புலி.
ஏடா அது வார்த்தையே வேற மாதிரி இருக்கு கருமம்.
நான் உனக்கு ஒரு டைலாக் சொல்றேன். நீ டாட்டாசி, டாட்டாசி குட்டி யானை,
ஓ
உன் புருஷன் புருஷன்
டேய், டேய் தெளிவா சொல்லி தொலை. பூ பூ ரு பூ பூ சொல்லு.
புருஷன் இது பேச விடு.
என்னடா வாயில எதையோ வச்ச மாதிரி போகுது.
பெண்கள் நீ டாட்டாசி, ஆண்கள்
சரி புருஷன்
இஸ் கீராட். பாத்தியா? கீராட் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கீரு
இங்கா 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 செகண்ட் இதுலா இதுலா
இங்கேயா அங்கேயா? ஆ அப்பயும் செய்ய மாட்டீங்க.
தேர்டு சாடுபடா சாடுபடா
என்னடா ஓ
ரிவர்ஸ் கிருபுரா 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 ஹெவி வேகத்தடை கடன் டோல்கேட்.
திரும்பிட்டு போடுறா டோல்கேட்.
கியர் உடைஞ்சு போயிருமே.
ஏய் உன் வேலை மாசம்
நீ கடந்துக்கிட்டு பெட்டியில இருக்காம யார ஒவ்வொரு கையிலேயே பார்க்கணுமா?
பார், ஒவ்வொரு கையிலேயே பார். கைலிக்குள்ள இருக்க கண்ணு கண்ணா சட்டியை
கருமம்.
சட்டியை புரட்டி கசடுகளை பார். வேர்வை
என்னைய பிடிச்ச கிறகமா எல்லா கையிலையும் பார்த்து எல்லா சட்டியும் பார்க்கணும். ஏன்னா உங்க நாடகத்துக்கு வந்து
அது எதுல பிடிச்சிருக்கோ அதை கொண்டு போய் குழம்பு வச்சு சாப்பிடும்.
அதோட என் உயிர் போறதுக்கு அதை புடிச்சு குழம்பு வைக்க நான் பிடிக்கலையே போயிடும்.
தங்க புள்ள போல இருக்கா,
தங்க புள்ள போல இருக்கா,
திருச்சி விஜய் கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
திருச்சி விதி கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
பொம்பளை புள்ள மேடையில ஆட விட்டு அங்க வேடிக்கை வாக்க என் மனசு வரலையே. அடி தில்லாட்ட அங்க தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.